அந்த கன்விக்ஷன் கொடுத்துட்டாங்க. அந்த கன்விக்ஷனுக்கு இன்னும் எவ்வளோ பீரியட் அந்த கன்விக்ஷன் அப்புறம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த டேட் மண்டே அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. பட் கன்விக்ஷன் தண்டனை கொடுத்துட்டாங்க. So it will be they are found guilty. So we are very grateful that judiciary has taken all the evidences very clearly. And Tamil Nadu police ஒரு என்னோட பெரிய வாழ்த்துக்கள், காங்க்ராச்சுலேஷன்ஸ். That நாங்கள் ரிட்டையர் ஆனால் 5 வருஷம் 6 வருஷம் ஆயிடுச்சு எனக்கு. ஆனால் தமிழ்நாடு போலீஸில் அந்த குறிப்பிட்ட திருவள்ளூர் போலீஸு, அந்த பெரியபாளையம் இன்ஸ்பெக்டர் அவங்க எல்லாம் ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த அந்த பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம், பழைய எவிடன்சஸ், பழைய கேஸ் ப்ராப்பர்ட்டி, பழைய விட்னஸஸ், அதில் சில பேர் விட்னஸ் இப்போ இல்லை, ஸோ கால்வான் ஆகிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லோரும் ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கன்வின்ஸ் கோர்ட்டுக்கு கன்வின்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கன்விக்ஷன் வாங்கணும் கேஸில், அது ஒரு பெரிய பாராட்டக்கூடிய விஷயம்.
உங்கள் லைஃப் டைமில் இது எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்குது?
அது one of the I can say that one of the great in police டிபார்ட்மெண்ட்டில் பண்ணது ஒர்க்கு. அதை நாங்கள் எங்களுக்கு தெரியும் உண்மையான குற்றவாளிகள், உங்களுக்கு தெரியும் குற்றவாளிகள். பட் கடைசியில் கோர்ட்டை தீர்மானம் போட்டால் தான் அது நமக்கு இது இருக்கும், ஆமாம் குற்றவாளி உண்மை தான் அந்த குற்றவாளிகளை. ஆனால் அது கூட 20 வருஷம் கழிச்சு கொஞ்சம் ஒரு சொல்ல முடியாது எப்படி ஆகும் கேஸுன்னு சொல்லணும். அதனால தான் எல்லோரும் நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். நல்ல வேலை எனக்கு கன்விக்ஷன் ஆயிடுச்சு.
இது இப்போ எப்படி ட்ரேஸ் பண்ணாங்க சார்? தமிழ்நாட்டில் நடந்தது, ஆனால் வேறு மாநிலத்தை வட மாநிலத்தில்
அது ரொம்ப பெரிய கதை, நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணிட்டாலும் அதில் 1 hour ஆயிரும், உங்களுக்கு அவ்வளோ டைம் இருக்காது. ஆனால் நீங்கள் ஏற்கனவே க்ளூ இங்கே இருந்த ஃபஸ்ட்டு க்ளூ அங்கே சீனில் இருக்கும்போது சில பொருள் கிடைச்சது.
இல்லை, அந்த க்ளூ எப்படி கிடைச்சதுன்னு
அந்த பொருள் பார்த்தா அதெல்லாம் இங்கே தமிழ்நாடோட கிரிமினல்ஸ் கிடையாது, நார்த் இந்தியன் கிரிமினல். அதை வச்சுட்டு தான் நான் சொன்னேன், அதுக்கு யாரும் நார்த் இந்தியன் கிரிமினல்ஸ் தான் இருக்கணும். அதில் அங்கேருந்து அப்படி நார்த் இந்தியா போகிறோம். நார்த் இந்தியா மீன்ஸ் அங்கே திருவள்ளூர்லேருந்து ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் நார்த் இந்தியா, பெரிய நார்த் இந்தியா. அது நார்த் இந்தியா தான் எந்த ஊர் எந்த கேங்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஸோ கஷ்டமான விஷயம். ஆந்திராவில் ட்ரை பண்ணோம், மகாராஷ்டிராவில் பண்ணோம், மத்திய பிரதேச, உத்தரப்பிரதேச எல்லாரும் பண்ணிவிட்டு கடைசியில் அந்த அங்கே க்ளூ கிடச்சது. ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆயிடுச்சு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆகும்போது கன்ஃபார்ம் ஆயிரும். அது ஒரு கன்ஃபர்மேஷன். அதான் ஃபிங்கர் பிரிண்ட் போய் சொல்லாது. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆகி போச்சு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் எங்களுக்கு. இப்போது அது 1 by 1 நாங்கள் செக்யூர் பண்ணோம். அது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க அந்த time. My salutes to all my police people கூட இருந்தாங்க.
அப்போ சிஎமோட சப்போர்ட் எப்படி இருந்தது?
எவ்வளோ டீம் இருந்தாங்க சார்?
எல்லாரும் சப்போர்ட் இருந்தது.
சிஎம் வந்து
சப்போர்ட் இல்லை, எல்லோரும் சப்போர்ட் கொடுத்ததுனால தான் எங்களுக்கு சப்போர்ட் இருந்தது. நல்லா எல்லோரும் சப்போர்ட்டு அது இருக்கிறதுனால தான் நாங்கள் இங்கே கொண்டு போயிட்டு அவ்வளோ செக்யூர் பண்ணிக்கொண்டோம். மற்ற ஸ்டேட்ஸ்க்கு, அதர் ஸ்டேட்ஸ்க்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு. அதர் ஸ்டேட்ஸோட போலீஸ் எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எல்லோரும் சப்போர்ட் பண்ணாங்க. Yes, thank you, thank you, நன்றி.
thank you.
ஆயுள் தண்டனை, லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட் கிடச்சிது. அந்த லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட் கிடச்சது 3 குற்றவாளி. ஒரு ஆள் ஓமா இறந்துட்டார் ஜெயிலில். அப்போ இந்த மூணு பேர் இன்றைக்கி அந்த கன்விக்ஷன் ஆயிருக்குது. அந்த கன்விக்ஷன் கொடுத்துட்டாங்க. அந்த கன்விக்ஷனுக்கு இன்னும் எவ்வளோ பீரியட் அந்த கன்விக்ஷன் அப்புறம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த டேட் மண்டே அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. பட் கன்விக்ஷன் தண்டனை கொடுத்துட்டாங்க. So it will be, they are found guilty. So we are very grateful that judiciary has taken all the evidences very clearly.
தகவல் தொழில்நுட்பம் கூட பஞ்ச அளவில் இருந்தது. அதை எப்படி நீங்க ஃபேஸ் பண்ணீங்க?
வரேன் சார்.
எந்த அளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணீங்க எல்லாத்தையுமே?
அதாவது இது ஒரு கூட்டு முயற்சி, ஒரு ஒட்டுமொத்தமான அனைவரும் சேர்ந்து தான் இந்த வழக்கை வந்து கிராக் பண்ண முடிஞ்சது. அதில் முக்கியமாக வந்து இந்த 2005ஆம் ஆண்டு வந்து இந்த எம்எல்ஏ அவங்க இறந்து போனப்போ அதுக்கப்புறம் தான் இந்த வழக்கில் வந்து கொஞ்சம் வேகப்படுத்துனாங்க.
இப்போ ரிட்டையர்ட்
அதில் வந்து எங்களுடைய டீம் லீடர் வந்து DG sir mister SR Jangid அவங்க தலைமை தாங்கினாங்க. எங்களுக்கு அங்கே வந்து நார்த் இந்தியாவில் நிறைய ப்ராப்ளம் என்னென்னா மொழி பிரச்சனை, பெரிய பிரச்சனை. அதுக்கெல்லாம் வந்து எங்களால் ஒரு கோப்பை பண்ண முடியல. அதுக்கு இவங்க வந்து எங்களோட சேர்ந்து எங்களோடய தங்கியிருந்து இந்த வழக்கை வந்து எப்படியும் கிராக் பண்ணணும்னு சொல்லி அங்கே இருந்த லோக்கல் போலீஸினுடைய சப்போர்ட்டோட ஊர் மக்கள் எல்லாருடைய சப்போர்ட்டில் தான் இந்த வழக்கு வந்து இந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அதில் மெயினாக எங்களுக்கு வந்து மேஜர் இது வந்து இந்த வழக்கில் வந்து இந்த கைரேகை வந்து கோடிக்கணக்கான பேரில் வந்து இந்த ஒரு கைரேகை வந்து கிடைச்சது தான் எங்களுக்கு இந்த மிகப்பெரிய இந்த கண்டுபிடிச்சது தான் இந்த மிகப்பெரிய இந்த வெற்றி இந்த கேஸில். இல்லைன்னா இந்த வழக்கு கண்டுபிடிச்சிக்க முடியாது. அதுக்கு வந்து எங்களுக்கு உதவியாக இருந்த எங்கள் டீம் லீடருக்கு முதல் நன்றி. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து திருவள்ளூரில் ஆய்வாளராக இருந்தேன் இந்த வழக்கு விசாரணைக்கும் போது. அப்போ இருந்தப்போ வந்து எனக்கு வந்து காவல் கண்காணிப்பாளர் வந்துட்டு மிஸ்டர் வரதராஜன் இருந்தார். அவர் வந்து இந்த வழக்கை என்னுடைய ஒப்படைச்சு இந்த வழக்கை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்தாங்க. அதுக்கு எல்லா வகையான சப்போர்ட் பண்ணாங்க. அதற்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல் என்னுடைய உடன்படி இருந்தவங்க ஆய்வாளர்கள், துணை காவல் கண்காணிப்பாளர்கள், தலைமை காவலர், காவலர்கள், உதவி ஆய்வாளர்கள் எல்லாருக்கும் வந்து இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் வந்து இது வந்து ஒரு பெரிய கடலில் போய் கண்டுபிடிக்கிற மாதிரி, எங்கே ஒரு பேர் தெரியாது, ஊர் தெரியாது, எதுவுமே தெரியாத ஒரு வழக்கில் இவன் தான் அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட் இருந்தது. இந்த கைரேகை நிபுணருக்கு இந்த நேரத்தில் வந்து நன்றியை தெரிவிக்கணும். ஏன்னா அவர் கண்டுபிடிக்கலைன்னா அந்த கைரேகை வந்து அந்த ஆக்ரா ஜெயிலில் இந்த குற்றவாளியினுடைய ரேகை வந்து டேலி ஆகலைன்னா இந்த வழக்கு இன்னும் கண்டுபிடிச்சிருக்க முடியாது.
ஆமாம். ரெண்டாவது இங்கே கன்விக்ஷன் ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸி. அந்த கன்விக்ஷன் ஆயிருக்குது, அதில் கைரேகா தெளி ஆயிருக்குது. கைரேகா ஒரு எவிடன்ஸ் ஃபிக்ஸ் ஆகிறது. வந்து நீங்கள் கண்ணால் பார்க்குறீங்க, இந்த குற்றவாளி நீங்கள் பார்த்துருக்கீங்க கண்ணால். அப்புறம் வந்து நீங்கள் அந்த evidences, forensic evidence one of the important evidences this கைரேகா match ஆகிருக்குது. ஸோ அதெல்லாம் செக்யூர் பண்ணதால்.
அதனால் இந்த நேரத்தில் வந்து எல்லா என்னுடைய எங்கள் டீமோட பணிபுரிந்த அனைத்து காவலர்கள், அதிகாரிகளுக்கு இந்த நேரத்தில் நன்றி. மேலும் எங்களோட இந்த விசாரணையில் வந்து நம்பிக்கை வைத்து இவ்வளோ காலதாமதம் நீதித்துறை வந்து நாங்கள் அதுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய சல்யூட் தெரிவித்துக்கிறோம். ஏனென்றால் இந்த வழக்கு இவ்வளவு காலதான் 20 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு குற்ற தண்டனை பெற்றிருக்கிறது மிக பெரிய சந்தோஷமாக இருக்குது. மிக்க நன்றி.
கடந்த 2005ஆம் ஆண்டு நடந்த கொலையில் சுமார் 20 ஆண்டுகள் கழித்து சென்னை கூடுதல் நீதிமன்ற அமர்வானது பவாரியா கொள்ளையர்களுக்கான தண்டனை விவரம் நவம்பர் 24ஆம் தேதி அறிவிக்கப்படும் என தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், தொடர்ந்து விவரங்களை சொல்லலாம்.
2005ஆம் ஆண்டு கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏவாக இருந்த சுதர்சனம் சுட்டு கொலை செய்யப்பட்ட அவருடைய வீட்டில் அந்த கொள்ளையடித்த அந்த வழக்கில் பவாரியா கொள்ளையர்கள் 3 பேர் குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. பவாரியா கொள்ளையர்களான ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் ஆகிய இந்த 3 பேரும் குற்றவாளி என்று தீர்ப்பு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தண்டனை விவரங்கள் 24ஆம் தேதி வழங்கப்படும் என்று நீதிபதி வந்து தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த வழக்குல மற்றொரு குற்றம் சாட்டப்பட்ட நபராக ஜெயில்தார் சிங் என்ற அந்த பவாரியா கும்பலை சேர்ந்த ஜெயில்தார் சிங், இவர் தொடர்ந்து பிணையில் வந்து வெளியில் இருந்தாலும் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணைக்கு அவர் ஆஜராகி வந்தார். அவர் குறித்து, அவருடைய நிலை குறித்து இந்த வழக்கிலே அவர் வந்து குற்றவாளியா அல்லது இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுகிறாரா என்பது குறித்த விவரம் வந்து அன்றைய தினமே 24ஆம் தேதி தெரிவிக்கப்படும் என்றும் சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் வந்து தெரிவித்திருக்கிறது. குற்றவாளிகள் இந்த தீர்ப்பை அறிவிப்பதற்கு முன்பாக சிறையிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் என்ற பவாரியா கொள்ளையர்கள் 3 பேரும் வந்து நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்று நீதிபதி முன்பாக தெரிவித்தார்கள். ஆனால் இந்த வழக்குல ஏற்கனவே விசாரணை நடத்தியது 20 ஆண்டுகாலம் அந்த வழக்கில் விசாரணை நடந்திருக்கிறது. பல்வேறு சாட்சியங்கள் வந்து விசாரிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு ஆதாரங்களை வந்து திரட்டி கொடுத்திருக்கிறார்கள். தற்போதெல்லாம் வந்து காவல்துறைக்கு நிறைய தொழில்நுட்பங்கள் இருக்கிறது, சிசிடிவி ஆதாரங்கள் இருக்கிறது, டிஜிட்டல் ஆதாரங்கள் பலவற்றை வந்து செல்போன் போன்றவற்றினுடைய செல்போன் நெட்வொர்க் அந்த இடத்துல பதிவாயினால் அவற்றையெல்லாம் ஒரு முக்கியமான ஆதாரங்களாக திரட்டி கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த காலகட்டத்துல 95இலிருந்து 2005 வரை இவர்கள் வந்து தமிழகத்தில் நிகழ்த்திய பல்வேறு கொடூர கொள்ளைகள், ஆதாய கொலைகள், இந்த ஆதாய கொலைகளுக்கு வந்து ஆதாரங்கள் என்று பார்த்தோம் என்றால் காவல்துறையினர் இவர்களை கண்டறிவதற்கே வந்து பெரும் சவாலாகத்தான் காவல்துறையினருக்கு வந்து இருந்திருக்கிறது. இந்த கதைகளை, இந்த உண்மையாக நடந்த இந்த சம்பவத்தின் அடிப்படையில் தான் தீரன் அதிகாரம் ஒன்று என்ற படமும் வந்து உருவானது. இந்த பல்வேறு இந்த வழக்கை பொறுத்தளவுல இந்த 10 ஆண்டுகள்ல பல்வேறு சம்பவங்கள்ல இந்த பவாரியா கொள்ளையர்கள் ஈடுபட்டிருந்த பொழுதும் இறுதியாக 2005 அப்பொழுது ஆளும் கட்சியினுடைய எம்எல்ஏ வீட்டில் வந்து அவரை சுட்டு கொன்றுவிட்டு கொள்ளையடித்த பிறகுதான் பெரும் அழுத்தம் வந்து இது உருவானது. ஒரு சமூக அழுத்தம் ஏற்பட்டு ஒரு அரசியல் ரீதியான ஒரு அழுத்தம் ஏற்பட்ட பிறகுதான் இதில் வந்து ஒரு தனிப்படை அமைத்து அப்பொழுது ஐஜி ஜாங்கிர் தலைமையில ஒரு தனிப்படையை அமைத்து இந்த குற்றவாளிகளை பிடிக்க வேண்டும் என்று ஒரு பெரிய அழுத்தம் வந்து ஏற்பட்டது. அதற்கு பிறகு பல்வேறு இடங்களில் அவர்கள் வந்து இந்த குற்றவாளிகள் குறித்த விவரங்களை வேகமாக திரட்டத் தொடங்கினார்கள். பல மாதங்கள் வந்து நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு சிறைகளுக்கும் சென்று இங்கே கைப்பற்றப்பட்ட கைரேகைகள், இந்த கொலை நடந்த இடங்கள் வீடுகளில் எல்லாம் கைப்பற்றப்பட்ட கைரேகைகளை வைத்து ஒவ்வொரு சிறைகளுக்கும் சென்று அவர்கள் வந்து இந்த ஆதாரங்களை வந்து திரட்டத் தொடங்கினார்கள். அப்பொழுதுதான் இந்த கொள்ளையர்கள் குறித்து குறிப்பிட்ட இந்த பவாரியா கொள்ளையர்கள் என்ற ஒரு குறிப்பிட்ட இனக்குழுவை சேர்ந்தவர்கள் குறித்த விவரங்கள், தடயங்கள் வந்து காவல்துறையால் சேகரிக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் ஹரியானாவிலும் ராஜஸ்தானிலும் இவர்கள் வந்து எல்லை பகுதியிலே வந்து ஒரு மலைத்தொடர்களிலே வந்து இவர்கள் பதுங்கி இருக்கிறார்கள் என்று தெரிய வந்து அங்கே சென்று கடும் சவாலுக்கு பிறகு அதுல வந்து ஒவ்வொருவராக அதில் வந்து கைது செய்தார்கள். இது 2 பேர் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டார்கள். தனிப்படை போலீசாரால் வடமாநிலத்தில் சென்றே 2 பேரை வந்து என்கவுண்டர் செய்தார்கள். அதாவது அங்க இருக்கக்கூடிய மற்ற மாநில காவல்துறையினரே இந்த கொள்ளை கும்பலை வந்து நெருங்குவதற்கு வந்து அஞ்சுகின்ற நிலையில அப்பொழுது தமிழக காவல்துறை தீரத்துடன் இந்த சம்பவத்துல ஒரு அதிரடி வேட்டைகள் வந்து ஈடுபட்டது என்று சொல்லலாம். அதன் பிறகுதான் இது போன்ற ஒரு காவல்துறையினுடைய ஒரு தீரமான ஒரு சம்பவத்தை வந்து மையமாக வைத்துதான் தீரன் அதிகாரம் ஒன்று என்ற படத்தையும் பிற்காலத்தில் வந்து ஒரு உருவாக்கினார்கள். அந்த படம் கூட பெரும் வெற்றி படமாக அமைந்ததற்கு இந்த சம்பவத்தினுடைய ஒரு பகுதியைத்தான் வந்து அதில் சொல்லப்படாத நிறைய கதைகள் இன்னும் இருக்கிறது. அவற்றில் வந்து ஒரு பகுதியை தான் வந்து கதையாக உருவாக்கி இந்த படத்தை வந்து உருவாக்கி இருந்தார்கள். இந்த சம்பவத்துல காவல்துறை வந்து எவ்வளவு சிரமத்தை மேற்கொண்டார்கள் என்றெல்லாம் சிறிது முன்பு வந்து அப்பொழுது ஐஜியாக இருந்து இந்த தனிப்படையை வழிநடத்திய ஜாங்கிர் தற்பொழுது தெரிவித்திருந்தார். அதே போன்று தில்லை நடராஜன் என்ற ஒரு காவல்துறை அதிகாரி, அவரும் கூட இந்த தனிப்படையிலே தான் அவர் இருந்தார். இந்த குற்றவாளிகளை பிடிக்கக்கூடிய நடவடிக்கைகள்ல காவல்துறையினர் பலர் வந்து
ஜனவரி 8ஆம் தேதி இரவு வீட்டில் குடும்பத்தோடு நான், எங்கள் தம்பி, எங்கள் அப்பா எல்லோரும் வந்து குடும்பத்தோடு வீட்டில் தூங்கிட்டு இருந்தோம். இரவு சுமார் ஒரு 2 மணி அளவில் இந்த பவாரியா கொள்ளை கும்பல் வீட்டில் வந்து மெயின் கதவையும் உடச்சிக்கிட்டு மாடியிலையும் ஒரு டீம் வந்து மாடியில் உள்ள கதவுங்களும் உடச்சிக்கிட்டு நேராக உள்ளே வராங்க. மாடியில் வந்து முதல் ரூமில் நான் படுத்திருக்கேன், அடுத்த ரூமில் தம்பி படுத்துட்ருக்கேன். என் ரூமை வந்து போகும்போது வெளியில் தாப்பால் போட்டுட்டு தம்பி ரூமை போய் உடைக்கிறாங்க. உடச்சிட்டு அவனை வந்து மேசிவ் அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணிவிட்டு அவனும் அவனுடைய மனைவி 2 பேரையும் அட்டாக் பண்ணுறாங்க. இந்த சத்தத்தை கேட்டு கீழே அப்பா படுத்துட்ருக்காரு. அவர் வந்து ரூம் விட்டு வெளியே வந்து கதவு திறக்கிறதுக்கு வர்றாரு. அப்போ வந்து மெயின் கதவும் அவங்க உடைக்கிறாங்க. நானும் வந்து உதவிக்காக வெளியில் வந்து சத்தம் போட்டுட்ருக்கேன். என்னுடைய அப்போ வந்து புது மொபைல்ஸ் எல்லாம் இப்போ புதுசாக வருது. ஸோ ஃபோனு அப்போ வந்து பெருசாக யூசேஜ் இல்லைன்னு சொல்லிட்டு நானும் கீழே வச்சிட்டேன் நான். ஸோ அதுக்கப்புறம் தகவல் வந்து நான் வெளியில் சத்தம் போட்ட பிறகு எனக்கு ஊர்லேருந்து ரிப்ளை வருது, இப்போ வீட்டில் கொள்ளைக்காரர் இருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க ரீச் ஆகும்போது அவங்களே ஃபயர் பண்ணுறாங்க. அவங்கள பார்த்து ரோட்டில் ஃபயர் பண்ணுறாங்க. ஸோ யாரும் எங்களுக்கான உதவிகளும் வரல. ஸோ அப்பா சத்தம் கேட்டு வெளியில் வரும்போது இமீடியட்டாக அவரை வந்து முதல்ல ஃபயர் பண்ணிடுறாங்க. அவர் அந்த ஸ்பாட்டில் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் தம்பி ரூமை உடைச்சிட்டு தம்பி அட்டாக் பண்ணிவிட்டு அவன் ரூமில் உள்ளதெல்லாம் பொருட்கள்லாம் வந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு அப்பாவை கொண்டுட்டு கீழே வந்து போயிட்டு இது பண்ணுறாங்க. இதுக்குள்ள ஆட்கள்லாம் வந்து சத்தம் போட்டு அவங்க வந்து வெளியிலேருந்து வரவோ இவங்க வெளியில் கீழே அப்பா ரூம் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு அவங்க பாட்டுக்கு எஸ்கேப் ஆகிறத பார்க்குறாங்க. அடுத்தது என் ரூம்லேருந்து என்ன வந்து அந்த நேரத்தில் அடுத்தது என் ரூமுக்கு வர வேண்டியது, இதுக்குள்ளார வெளியில் ஆட்கள்லாம் வந்துட்ட பிறகு அவங்க வந்து எஸ்கேப் ஆகிற பார்த்துட்டு எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க.
சார், இது ரொம்ப நாள் எடுத்துக்கிச்சுன்னு நினைக்கிறீங்களா இந்த நாள் வர்றதுக்கு, தண்டனை அறிவிக்கிறதுக்கு?
கண்டிப்பாக 20 20 21 வருஷம், கிட்டத்தட்ட 20 வருஷம் முடிஞ்சு போச்சு. இது அன்னைக்கு வந்து முதலமைச்சராக இருந்தவங்க அம்மா வந்து ஒரு ஐயா ஜாங்கிட் அவர்களுடைய தலைமையில் ஒரு பெரிய டீம் அமைச்சு கிட்டத்தட்ட சுமார் இது வந்து 1995லேருந்து 2005 வரையும் நடந்த 24வது சம்பவம் நடந்திருக்கு மொத்தம். அதை வந்து நம்மளுடைய கேஸை தான் அந்த ஸ்பெஷல் டீம் போட்டு ஒரு பெரிய காவல்துறை குழுவை போட்டு ஐயா ஜாங்கிட் அவர்களுடைய தலைமையில் போய் வடநாட்டை சேர்ந்த அந்த கொள்ளையர்களை போய் பிடிச்சிட்டு வந்து சுமார் 3 முதல் 4 மாதத்துலேயே அந்த கொள்ளையர்கள் மொத்த பேரும் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அதுதான் ஒரு பெரிய டாஸ்க். அந்த டாஸ்க் வந்து நமக்கு எங்கடா நமக்கு தெரியுதுன்னும் போது இது ரியல் ஃபேக்டராக நடந்த அந்த தீரன் அதிகாரம்ன்ற படத்துலேயே நம்ம தெரிஞ்சிருக்கலாம் அவங்க எப்படியெல்லாம் நடக்கிறாங்க, எப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அதுக்கு நம்ம காவல்துறை எப்படிலாம் போய் அந்த இடத்துல எவ்வளோ கடுமையான பனி வெயில் பனிக்காலத்தில் வந்து 0- டிகிரியில் இருந்தாலும் அந்த இடத்துல போய் இருந்து அந்த கொள்ளையர்களுடைய துப்பு கிடைச்சோன்னா அந்த கொள்ளையர்களை போய் பிடிச்சிட்டு வந்து அது ஒரு பெரிய டாஸ்க்கு. இந்த நேரத்தில் வந்து என்னுடைய சார்பில் என் குடும்பத்தின் சார்பில் காவல்துறைக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். நிச்சயமாக அவர்களுக்கு வந்து எங்கள் குடும்பம் என்றைக்கும் விசுவாசமாக இருக்கும். அந்த குழுவுக்கு இன்றைக்கும் 2005 நடந்த அந்த குழுவில் இருந்து பிடிச்சவங்க இன்றைக்கும் அந்த உறவு முறைகள் குடும்பத்தோடு நாங்கள் அந்த காவல்துறையை சேர்ந்த அந்த குழுவில் இருந்த காவல்துறை இன்றைக்கும் தொடர்பில் தான் நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். ஏன்னா அந்த கடுமையான உழைப்பை வந்து நாங்கள் மறக்கக்கூடாது ஒரு மனுஷனாக இருக்கும்போது.
அது மட்டும் இல்லை, அவங்க ஃபேமிலி எம்எல்ஏ.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.